மத்தியிலே ஆட்சிக்கு வந்துவிட்டால் தேர்தல் கிடையாது, சர்வாதிகாரம் தான் தலை தூக்கும், ஜனநாயகம் இருக்கிற இந்தியாவில் ஏற்கனவே நம்முடைய பேசிய சகோதரர்கள் இங்கே சொன்னார்கள், சிறுபான்மை மக்களுக்கு மட்டும் ஆபத்து என்று இல்லை, இந்த விவசாயிகள் இல்லையா? எனவே விவசாயிகளுக்கும் செய்யவில்லை, பெண்களுக்கும் செய்யவில்லை, இளைஞர்களுக்கும் செய்யவில்லை. தன்மையை இடிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். அரசியல் சட்ட தேர்தல் அறிவித்து விட்டும் சிறையிலே தள்ளுவேன் என்று சொன்னால் இந்தியா. எனவே இந்த தேசத்தை காப்பாற்ற, தேசத்திற்குரிய மக்களை காப்பாற்ற மதத்தை நாற்பதுக்கு நாற்பது என்ற மீண்டும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை தமிழகத்திலே நாம் பெறுவோம். அதை மயிலாடுதுறை மக்களுக்கு சகோதரி
உயர்ந்து நின்று எங்கள் வாக்குகளை அள்ளி
அவங்களும் அவருடைய கண்ணை அசையிலே எல்லா செயலும் செய்யக்கூடியவர். இங்க வர்றப்ப எப்படி மேலே ஏறி வா, அந்த மாதிரியான தலைவர்.
தலைவர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே எங்களுடைய பணிவான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ஏற்கனவே நம்முடைய நம்முடைய தலைவர்கள் ஏராளமான செய்திகளை இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி நம்முடைய சகோதரி
கண்டிப்பாக இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அலைதான் பாண்டிச்சேரியும் சேர்த்து இந்த நாற்பது தொகுதியில் இன்றைக்கு வீச தொடங்கி இருக்கின்றது. அது கண்டிப்பாக அந்த அலையின் ஒரு பிரதிபலிப்பு தான். இரண்டு தலைவர்கள், மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் நமது இளைஞருடைய செயலாளர் மாண்பு அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் மக்களுடைய அந்த பேர் ஆதரவை பார்க்கும் பொழுது, ஏன் ஏப்ரல் பத்தொன்பது வரைக்கும் நாங்கள் காத்திருக்க வேண்டும், வாக்குப்பெட்டியை இன்றைக்கே வையுங்கள், இன்றைக்கே நாங்கள் வாக்குகளை செலுத்தி விடுகிறோம் என்கிற அளவிற்கு மக்களுடைய எழுச்சியை பெற்றவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எதிர்கட்சியாக இருந்த போதே இரண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றோம். ஆக இன்றைக்கு முப்பத்தி மூன்று மாதங்கள் ஆட்சி பொறுப்பு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு முப்பத்தி மூன்று மாதங்களில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் எண்ணற்ற திட்டங்கள், குறிப்பாக பெண்கள் என்று வரும்பொழுது கட்டணம் இல்லாமல் பேருந்தாக பேருந்து பயணமாக இருந்தாலும் சரி, புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த மாணவிகளுக்கு வழங்குகின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, கலைஞர் உரிமை தொகை என்கின்ற வகையில் ஏறத்தாழ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு குடும்பங்கள் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுகின்ற அந்த உரிமை தொகை வழங்குகின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, இப்படி பெண்களுடைய மனங்களை வென்ற ஒரு அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆக அந்த வகையில் இந்த முறை ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் அந்த வித்தியாசத்தை தாண்டி மூணு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கண்டிப்பாக நம்முடைய அன்பு சகோதரி ஆர் சுதா அவர்கள் கை சின்னத்திலே பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்பது உறுதி.
ஏப்ரல் பத்தொன்பது வந்து தேர்தல் நடக்குது. அது முன்கூட்டி பொது தேர்தல் எப்ப முடியும், என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்றீங்க?
புரியுது.
பொது தேர்தல் தேர்வு எப்படி நடவடிக்கை?
பொது தேர்வை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நாங்கள் சொன்னதான், ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ளாக அனைத்து தேர்வுகளும் முடிவடைய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். பன்னிரெண்டு வரைக்கும் அது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அதில் கூட ரம்ஜானை சார்ந்தவங்களாம் கேட்டாங்க, ரமலான் நோன்பு வரும்பொழுது நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, ரமலான் நோன்பு வந்தது என்று சொன்னால், பிறை தெரிந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக அன்றைக்கு தேர்வு இருக்காது என்பதையும் ஏற்கனவே ஓரெல்லாம் நாம் சொல்லிட்டோம்.
திருச்சி பாராளுமன்ற தொகுதியில மதிமுக கூட்டணி சார்பில் துரை வைகோ நிற்கிறாங்க. இந்த சின்னம் ஒதுக்குறதுல சிக்கல் இருக்கு, எப்படி பாக்குறீங்க? என்ன சின்னம் கேட்கறீங்க? என்ன நடவடிக்கை மேற்கொள்ளுங்க?
சின்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஒரு ரெண்டு மூணு சின்னங்கள் எழுதி கொடுத்துருக்கிறாங்க. ஏன்னா அவங்களும் வழக்குகள்லாம் போட்டு இன்னைக்கு அந்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அந்த சின்னம் கிடைக்காத ஒரு நிலை இருக்கிறது என்று சொல்லும்பொழுது அது இல்லாமல் இரண்டு சின்னங்கள் அவர் கேட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த சின்னம் வரும்பொழுது கண்டிப்பாக அது அந்த சின்னம் எந்த சின்னமாக இருந்தாலும் சரி, அதை வெற்றி பெறுவதற்கு, அதை வெற்றி பெற செய்வதற்கு கண்டிப்பாக எங்களுடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கிற அனைவரும் உழைக்க தயாராக இருக்கின்றோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நிற்கின்ற வேட்பாளர் எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ற எண்ணத்தில் தான் நாற்பது தொகுதியில் நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த விதத்தில் திருச்சி நாடாளுமன்றம் என்று வரும்பொழுது கண்டிப்பாக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தினர் வெற்றி பெறும் என்று
சுயேட்சையை விட ஆனா சுயேட்சை வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அது சம்பந்தமா பேசிட்டு இருக்கீங்களா? திருச்சியை பொறுத்த வரைக்கும் திருச்சியில சுயேட்சை சின்னத்தை விட சுயேட்சை என்ன வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு பாக்குறாங்க.
புரியல. கண்டிப்பாக நாங்கள் அவர்கிட்ட நாங்கள் வைக்கும் பொழுதே அந்த கோரிக்கை தான் நாங்கள் வைத்தோம். இது வெற்றி என்பது நமக்கான வெற்றியாகத்தான் இதை பார்க்கணும் என்று சொல்லும் பொழுது அவர்கள் அவருடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைவர்களுடன் கலந்து ஆலோசித்துட்டு அவருடைய கருத்துக்களையும் வெளிப்படையாக இன்னும் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக எங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒப்படைத்திருக்கின்ற அந்த வேட்பாளருக்கு எந்த சின்னம் வந்தாலும் அந்த சின்னத்திலே அவர் அதிகப்படியான வாக்குறுதி வெற்றி பெற்ற நிலை உருவாகும்.
சார், சௌமியா அன்புமணி வந்து வாரிசு அரசியல்ல வரமாட்டாரு அப்படின்னு அண்ணாமலை ஒரு புது விளக்கம் கொடுத்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அண்ணாமலை அவரை பத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஒரு குளறுபடியான ஒரு வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார். ஏன் குளறுபடியான பேச்சு? அவர் தாக்கல் பண்ண வேட்புமனுலேயே பார்த்தீங்கன்னா பல குளறுபடிகள் இருந்தது. இன்றைக்கு பத்திரிகை துறை சார்ந்திருக்கின்ற ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நீங்களே அதை வெளிவட்டமாக நீங்கள் காமிச்சிருக்கீங்க. ஸோ அதையெல்லாம் ஒரு பொருட்படுத்த தேவையில்லை என்று தான் நான் கருதுகிறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய வேட்பாளருக்கு உழைப்பதை தான் நாங்கள் கண்ணும் கருத்தாமல் பார்க்கணுமே தவிர எதிர்த்து நிற்கிறவர்களாக இருந்தாலும் சரி அல்லது எதிரணியை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள் என்ன கருத்து சொல்கிறார் என்பது எனக்கு தேவையில்லாத.